ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இயர் எண்ட் ஆஃபர் சேல் தான். கிளியரன்ஸ் சேல் போட்டிருக்கோம். அப்படியே flat discount price, market price அப்படியே உங்களுக்கு வந்து கம்மியாக தெரியும். ஸோ நீங்கள் எங்கே வேணால் கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம். அப்படியே கம்மி ப்ரைஸில் நம்ம வந்து போட்டிருக்கோம். எந்த பீஸ் வேணும்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு பீஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காம்போ செட்டில் ஆஃபர் போட்டிருக்கோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வந்து necklace பேட்டர்னு. இதில் ரெண்டு கலர் காம்பினேஷன் இருக்குது. என்னென்னு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து ஃபுல் ரூபி காம்பினேஷனில் haram, இப்படி haram வரும். சாரி necklace, haram ப்ளஸ் உங்களுக்கு இயரிங் இப்படி செட்டாக வரும். உங்களுக்கு necklace, haram ப்ளஸ் இயரிங் செட்டாக வருது. ஃபுல் காம்போவோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் ப்ரைஸு ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்டாக் உள்ளவரை மட்டும்தான் இந்த ஆஃபரு. ஒரு பத்து பீஸ் பக்கம் தான் ஸ்டாக் இருக்குது. வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கோங்க. Six double nine plus shipping வருது. இதனுடைய ப்ரைஸு அறுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா வருதுங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதில் ரெண்டு கலர் காம்பினேஷன் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து ரூபி. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ரூபி. இந்த இடத்துல மட்டும்தான் ஸ்டோன் வரும், வேறு எங்கேயும் ஸ்டோன் வராது. ஃபுல்லாக கோல்ட் பேட்டர்ன் தான். இதில் வந்து இந்த மாதிரி மல்டி கலர் பேட்டர்ன். மல்டியில் அஞ்சு பீஸ் இருக்குது, ரூபியில் அஞ்சு பீஸ் இருக்குது. ஸ்டாக் உள்ள வரை மட்டும்தான் இந்த ஆஃபர். ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸு, மிஸ் பண்ணிடாதீங்க. இதுக்கு மேட்சிங் இயரிங்கோட செட்டாக வந்துடும். இயரிங் ஆல்சோ உங்களுக்கு இந்த மாதிரி சவுத் இந்தியன் ஸ்க்ரூ பேக் தான். கோல்டில் வந்தால் எந்த மாதிரி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும் உங்களுக்கு பீஸு. ஸோ வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கோங்க. Offer price only six double nine plus shipping. நான் வந்து கலர் காம்பினேஷனுக்காக ரெண்டையும் சேர்த்து வச்சுருக்கேன். ரெண்டும் சேர்த்து சிக்ஸ் டபுள் நைனான்னு கேட்காதீங்க. ஒரு செட்டோட price six double nine plus shipping வருது. கலர் காம்பினேஷன் ஃபுல் பிங்க் அவைலபிளாக இருக்குது. ஃபுல் ரூபி கலர் வர மாதிரி மல்டி கலர் ஆல்சோ அவைலபிளாக இருக்குது. மல்டி லஞ்சு ரூபி லஞ்சு பீஸ் இருக்குது. யாருக்கு வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Offer price flat discount discount price six double nine plus shipping தான் வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நார்மலாக நம்ம ஒன்லி இந்த செயின் மட்டும் எடுத்தோம்னாலுமே தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி அந்த மாதிரி ரேட் ரேஞ்சஸில் வந்துடும். உங்களுக்கு necklace, haram, இயரிங் எல்லாம் சேர்த்தே காம்போ செட் ப்ரைஸ் வந்து சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தான் வருது. ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. Six double nine plus shipping வருதுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா necklace பேட்டர்ன் தான். த்ரீ பீசஸ் அவைலபிளாக இருக்குது. இதே சேம் பேட்டர்னில் உங்களுக்கு ruby colour, only single colour மட்டும்தான் அவைலபிள். ரூபி கலர் பார்த்தீங்கன்னா இதில் கோல்டில் ஒரு necklace வாங்கினீங்கன்னா என்ன லுக்கில் இருக்குமோ அதே மாதிரி லுக்கில் இருக்கும் இந்த necklace. ரேட் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருக்கும். லுக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும் லுக்.
நீங்கள் வியர் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாரீஸ் எல்லாம் வியர் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபங்க்ஷனுக்கு போகும்போது சட்டுலாம் இருக்கும். இது நீங்கள் வியர் பண்ணிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா வியர் பண்ணிங்கன்னா ஒரு சாரீ பார்டருக்கு கீழே வரைக்கும் உங்களுக்கு லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி போடலாம். இந்த மாதிரி உங்களுக்கு லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி போட முடியும். பார்க்குறதுக்கு உங்களுக்கு லுக்கு இந்த மாதிரி இருக்குது. இதுக்கு வந்து மேட்சிங்காக உங்களுக்கு வந்து இயரிங் ஆல்சோ அவைலபிள். இப்படி லென்த் இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பீஸு. இடையில இடையில உங்களுக்கு இந்த ரிங் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து உங்களுக்கு ரூபி ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. பீஸோட குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பால்ஸோட லுக் வந்து அப்படியே கோல்டு பால் மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. கோல்டோட லுக் கண்டிப்பாக இந்த பால்ஸ் கொடுக்குது உங்களுக்கு. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பேட்டர்ன். இதுக்கு மேட்சிங்கான இயரிங் வருது. Back side screw back earring வருது. இயரிங்கோட சேர்த்து ரொம்ப ரொம்ப affordable price four fifty rupees. Just four fifty, நானூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான் வருது. இயரிங்கோட சேர்த்தே necklace ப்ளஸ் இயரிங்கோட சேர்த்தே நானூற்றம்பது ரூபா மட்டும்தான் வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். பார்க்கக்கூடிய பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஏடி ஸ்டோனில் வச்ச மாதிரி ஒர்க் பேட்டர்ன் கொடுத்து பண்ணியிருக்காங்க. Full and full A D stone multi colour பேட்டர்னில் உங்களுக்கு வந்து பீஸ் கொடுத்துருக்காங்க. மல்டி கலர் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு செட்டு. சட்டிலாக இருக்கும். நீங்கள் வியர் பண்ணும்போது போட்டிங்கன்னா இந்த மாதிரி அட்டிகை பேட்டர்னில் தெரிகிற மாதிரி கொஞ்சம் ட்ரெடிஷ்னல் வெரைட்டியில் இருக்கிற மாதிரி இருக்கும். கோல்டு பேட்டர்ன் அப்படியே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கோங்க. ரேட் அப்படியே ஃப்ளாட் டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் தான், முந்நூற்றம்பது ரூபா மட்டும்தான் வருது. ஒன்லி த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான் வருது இந்த necklace. யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஒன்லி ஒன் பீஸ் மட்டும்தான் இருக்குது. இதில் ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கோங்க. Three fifty plus shipping. பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான kemp செட் தான். இந்த பீஸ் வந்து சோக்கர் மாதிரி யூஸ் பண்ணுறது, பட் பெரியவங்க யூஸ் பண்ணுற மாதிரியான சோக்கர். எக்ஸ்டென்ஷன் செயின் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க இந்த இடத்துல. ஒருவேளை குழந்தைகளுக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த எக்ஸ்டென்ஷன் செயின் மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு பேக் செயின் மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா குழந்தைகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த எக்ஸ்டென்ஷன் செயினே பெரியவங்களுக்காக மட்டும்தான் கொடுக்கறது. ஒருவேளை நீங்கள் உங்கள் குழந்தைக்காக இது பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் சொன்னீங்கன்னா நான் இதை வந்து குழந்தைங்க போடுற மாதிரி பேக் செயின் செட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவேன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே ஃப்ளாட் டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் தான். டேக்கில் கூட பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் இருக்குது. இது அப்படியே உங்களுக்கு ஃப்ளாட் ஆஃபர் உங்களுக்கு five hundred only only five hundred. Quality பக்கா குவாலிட்டி. வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கோங்க. குழந்தைகளாகட்டும் பெரியவங்களாகட்டும் யார் போட்டாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ரூபி வித் ஒயிட் காம்பினேஷனில் இருக்குது. Only five hundred plus shipping. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய செட் வந்து பார்த்தீங்கன்னா ரூபி ரூபியில் பேர்ல் வச்ச மாதிரி ஒர்க் பண்ண மாதிரி பேட்டர்னு. இந்த ரூபி வித் பேர்ல்னாலே நல்ல ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கக்கூடிய வெரைட்டி. நல்லா கொஞ்சம் கலராக இருக்கிறீங்க அப்படின்னா ரூபி வித் பேர்ல் கலந்த மாதிரி நீங்கள் எந்த செட்டு போட்டாலும் அவ்வளோ ரிச் லுக் கொடுக்கும். நம்மக்கிட்ட ட்ரெடிஷ்னல் வெரைட்டியாக வந்து பார்த்திங்கன்னா அட்டிகை இந்த மாதிரி ரூபி வித் பேர்ல் காம்பினேஷனில் போட்டது இன்றைக்கி வரைக்கும் நமக்கு என்கொயரி வந்துகிட்டே இருக்குது. பீஸ் தான் கொடுக்க முடியல, அந்தளவுக்கு என்கொயரிஸ். ஸோ அதே மாதிரி பேர்லில் வச்ச மாதிரி லக்ஷ்மி பேட்டர்னில் புட்டப்பூஸ்லு மாடலில் உங்களுக்கு necklace necklace வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா கழுத்தை ஒட்டி போடும்போது தான் அழகாக இருக்கும். பார்த்திங்கன்னா நம்ம கழுத்தை ஒட்டி இந்த மாதிரி போடணும். இது பென்டென்ட் மாதிரி வச்சு இப்படி கழுத்தை ஒட்டி போடும்போது தான் அழகாக இருக்கும். இதுக்கு மேட்சிங் உங்களுக்கு இயரிங்கோட செட்டாக வருது. இயரிங்கில் கூட லக்ஷ்மி வித் ரூபி காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டியில் எந்த வித காம்ப்ரமைஸும் கிடையாது. ரொம்ப ரொம்ப சூப்பரான பீஸ். இந்த இயர் அண்ட் கிளியரன்ஸ்லாம் நான் இது போட்டிருக்கேன். சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது, ஒரு பீஸ் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கோங்க. சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் வருது, ஆறுநூறுபா வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் வருது. வித் இயரிங்கோடு சேர்த்து செட்டாகவே உங்களுக்கு ஆறுநூறுபா தான் வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது, சிங்கிள் பீஸ் ஒன்லி அவைலபிள். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Six hundred plus shipping.